Soul's Journey audio nine. So இந்த அதிருப்தி அப்படின்னு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதிருப்தி அப்படின்னும் போது ஆன்மாவோட மூல சுபாவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அதிருப்தியை இன்னொரு விதமாக எப்படி சொல்லலாம்? லேக் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா திருப்தி இல்லாமை அப்படின்றது. ஸோ இப்படி அப்படி ஆன்மா அப்படின்றது இந்த தேடல், அதோட தேடல் வந்து திருப்திக்காகவும் முழுமையான அந்த நிலை, ஒவ்வொரு கோரிக்கையும் அடைவதற்காக அந்த தேடல் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த இந்த தேடல்ல தனக்கு திருப்தியையும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவே தேடல் நடந்துக்கிட்டே ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விதமாக எல்லா தன்னோட வாழ்க்கையில் வர ஒவ்வொரு விஷயத்துலையும் இது போயிட்டே இருக்கும். அந்த என்ன சொல்கிறது, சீக்கிங், அந்த சீக்கிங் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஃபுல்ஃபில்மெண்ட், இதுக்காக ஒவ்வொரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இங்கே தேடும்போது இந்த தேடல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே தேடல் எல்லாருமே எப்போ எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பௌதிக நிலையில் எல்லாருமே இந்த உலகத்தில் பார்த்தோன்னா ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான இந்த உடல் மனசாலையும் செய்கிற விஷயங்கள் தான் நினைக்கிறாங்க. எவ்வளோ நீங்கள் செஞ்சாலும் உடலாலையும் மனசாலையும் அது ஆன்மாவுக்கு சேராது, அது ஆன்மீகம் ஆகாது. எப்போ நீங்கள் ஆன்ம நிலையில் இருந்து அந்த ஆன்ம நிலை அதிகரிக்க, அந்த உங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி க்ரோத் அப்படின்னு ஆன்ம ஆன்மாவோட முன்னேற்றத்துக்காக நீங்கள் செய்கிற விஷயந்தான் ஆன்மீகமாகும். ஸோ இப்போ எல்லாருமே பௌதிக உலகத்தில் இந்த தேடலில் ஒவ்வொரு விஷயத்துலேயுமே ஒவ்வொரு விதமாக அவங்க வந்து இது பண்ணி, நான் வந்து என்னோடய கெரியரில் நல்லா இருக்கேன், என்னோடய ஜாபில் நல்லா இருக்கேன், என்னோடய வீட்டில் நல்லா இருக்கேன், நான் என்னோடய ஸ்கூலில் ட்ரைனிங்கில் நல்லா இருக்கேன், அந் ஒவ்வொரு விதமான வேலைகள், ஒவ்வொரு விதமான கல் ஏதோ கலைகள், மற்றபடி இந்த பௌதிக வாழ்க்கையில் எந்த விஷயத்துலேயோ நீங்கள் வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை தேடி நீங்கள் ஒவ்வொரு சக்ஸஸையும் நீங்கள் அடைஞ்சா கூட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு போதவே போதாது. அப்படின்னா உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையிறீங்க, பட் ஆனாலும் இது போதாது அப்படின்னு தான் தோணும். ஏன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது நமக்கு எப்போ கிடைக்கும்னா, நாம் தியானம் செய்யும்போது. நம்ம எப்போ முழுமையாக அந்த தியானம் செய்கிறோமோ, அந்த ஆன்ம நிலையை வந்து அடைந்து அந்த திருப்தி, உண்மையான திருப்தி அப்படின்றது நமக்கு கிடைக்குதோ அப்போதான் நமக்கு வந்து அந்த கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது கிடைக்குது. ஸோ டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன்லேருந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. இப்போ ஆன் தியானம் செய்யும்போது ஒரு விதமான அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம என்ன சொல்றோம்னா நிர்வாண நிலை, துக்க ராகித்ய நிலை அப்படின்னு சொல்றோம். இதுதான் சம்திருப்தி அப்படின்னா முழுமையான திருப்தி அப்படின்னு சொல்றோம். அந்த துக்கம் இல்லாத அந்த நிலைதான் முழுமையான திருப்தி. தியானத்துல ஒவ்வொரு நாளும் நாம வந்து ஆன்ம நிலையில இருந்து அந்த ஆன்ம நிலைய முழுமையா பெறும்போது அந்த திருப்தி, துக்க ராகித்ய நிலை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வருது. ஸோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தியானம் செய்ய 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 நீங்க ஆன்மாவை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மூல சுபாவத்தை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ அதை புரிய புரிய ஆஹ் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா துக்கம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா போகுது, நேச்சுரலா போகுது. ஸோ சஃபரிங்லேருந்து நீங்க வெளியே வரணும்னு அந்த சஃபரிங் பின்னாடி ஓடி அதுலேருந்து வெளியே வரணும்னு நீங்க எவ்வளவோ பிசிக்கலாக ட்ரை பண்றீங்க. ஆனா எப்போ நீங்க தியானம் செய்றீங்களோ அந்த ஆன்ம நிலையை அடைஞ்சாதான் உங்களுக்கு துக்க ராகித்ய நிலை, அந்த திருப்தி அப்படின்றது கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா துக்க ராகித்ய நிலை வந்து கிடைக்குது. இப்போ புத்தர் கண்டுபிடிச்சதும் இதேதான். இதை தான் நம்ம புத்தத்துவ நிலை அப்படின்னு சொல்றோம்.